அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இலங்கையில் காலநிலையானது திடீரென மாற்றம் பெற்றது. ஏனென்று பார்த்தீங்கன்னா, இங்கே இப்போ மழை இன்றைக்கு காலை வரைக்கும் இருபத்தி எட்டாம் தேதி பதினோராம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இன்றைக்கு காலை வரைக்கும் மழையாக இருந்துச்சு. மழை அப்படியே நின்று இப்போ காற்றும் அதனோடு இணைந்த பனிப்பொழிவுமாக இந்த காலநிலை காணப்படுது. அப்படியே நில்லுங்க, காட்டுறேன். நம்ம நிற்கிற பகுதி வயல் நில பகுதி. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரிகிறதே பனிப்பொழிவு. அவ்வளோ வேகம்ன்றதுக்குள்ள ஒரு அளவான காலநிலையில் காற்று வீசுது. அப்படியே இந்த வெள்ளம் தண்ணி என்ற நிலையை தாண்டி தண்ணி எல்லாம் வடிஞ்சு குறைவான அளவு நீர் கொண்ட ஒரு நிலையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. அப்படியே தொடர்ந்து ஊர் நிலவரங்கள் எப்படி இருக்கின்றத சின்ன சின்ன வீடியோக்களாக வரும். அப்படியே தொடர்ந்து பாருங்கள். மழை நின்றாலும் பள்ளங்களில் தண்ணி ஓரளவுக்கு நிற்கிது. அப்படியே பாருங்க, ஃபுல்லாக பனிப்பொழிவாகவே இருக்கு. இந்த இடத்துல வாய்க்கால் காணப்படுது. அதில் சீரான அளவு தண்ணி செல்லுது. அப்படியே இஞ்சாலையும் ஓரளவுக்கு மழை இல்லாத நாடி ஓரளவு சீரான வானிலையாக இருக்கு. அப்படியே தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அதிகரித்த காற்று வீசுறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. வெயிலன்றதுக்கும் இல்லை, மழைன்றதுக்கும் இல்லை, காலநிலை என்ன சொல்கிற மப்பும் மந்தாரமுமான ஒரு காலநிலையாக இருக்கு. பார்த்தீங்கன்னா ஓரளவு சன நடமாட்டம் இருக்குமென்று பார்த்தேன், காணல. இனித்தான் எல்லாம் சீராகும்னு நினைக்கிறேன். இஞ்சாலையும் பார்த்தா ஓரளவு காற்று வீசுது. அப்படியே இந்த வீடியோவை முடிப்போம். நன்றி.